வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி பேர் தாளமுத்து. தம்பி +2 படிச்சிருக்காப்படி. அப்பா பேர் சீனிவாசன். அப்பா இல்லை. மாரியம்மாள். 6/1/1995 வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காப்படி. மார்கழி 22ஆம் தேதி 8:03 ஏஎம்ங்க. இவங்களுக்கு பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு. பூரட்டாதி நட்சத்திரம், பாதம் 1, கும்பராசி, மகர லட்சணம், அதாவது மகர லக்கணங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் 8ல் இருக்குங்க. செவ்வாய் 8ல் இருக்குது. இவங்களுக்கு கூட்டம் வந்து தரவன் கூட்டம். தங்கை ஒன்றுங்க. குள்ளம்பாளையம், அதாவது seenapuramத்தில் இருக்காங்க. தம்பி பாருங்க, இப்படித்தான் இருக்கா. அப்படி இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால், செவ்வாய் 8ல் இருக்குங்க. நான் என்ன சொல்றேன்னா, ப்ரோ கேரளா ஆப்பில் போட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இதுக்கு பொருந்துனா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் காத்தவராயன் காமாட்சிங்க. இவங்களுக்கு வந்து செவ்வாய் ஜாதகம் 30,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அதாவது Trainer MC opretors அப்படின்னு போட்டிருக்குங்க. 30,000 ரூபா. இதுக்கு உங்களுக்கு மேட்சிங்கான மிடில் கிளாஸ் தான். மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக செவ்வாய் ஜாதகம் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களே, நீங்கள் புதுசாக இந்த சேனலை பார்த்துட்டு இருந்தால், இந்த வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் வரும். நாடார் சொந்தங்களே, இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத நம்மளோட சமுதாய சொந்தங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.